ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தாபாவில் வாங்கி சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் வரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கஸ்தூரி மேத்தி கண்டிப்பாக சேருங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அரை கிலோவுக்கு நீங்கள் 1 கிலோ சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்றா போல் போட்டுக்கணும். Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் chicken gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 10 முந்திரி போட்டுக்கலாம். ஒரு 8 காய்ந்த மிளகாய், ரெண்டும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கான பொடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ போதும், இந்த அளவு வறுப்பட்டது எடுத்துடலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 3 சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ நல்லா அது கலந்து விடலாம். மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். நான் ஒரு 1/2 kg முதல்ல கழுவிட்டு மஞ்சள் தூள் போட்டு கலந்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா இந்த அளவு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம முந்திரி, காய்ந்த மிளகாய், தக்காளி அரைச்சி சேர்த்துக்கலாம். முந்திரியும் காய்ந்த மிளகாயும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். முதல்ல இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். முந்திரியும் காய்ந்த மிளகாவும் இந்த அளவு அரைப்பட்டதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ முந்திரி, காய்ந்த மிளகாய், தக்காளி அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி விட்டுருக்கோம் இல்லையா, தக்காளி, காய்ந்த மிளகாய், முந்திரி. அதுக்கப்புறம் நல்லா இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி கழுவி வச்சுருக்க தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்கும், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இன்னும் உப்பு போடலை, இப்போ லாஸ்ட்டாக உப்பு போட்டுக்கலாம்.
கிரேவிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கிரேவி இந்த அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணியாச்சு. ஒரு 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூவிக்கலாம். லேசாக அப்படியே கலந்துக்கலாம். இந்த கிரேவிக்கு ரொம்பவே முக்கியமானது நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தாபாவில் வாங்கி சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் வரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கஸ்தூரி மேத்தி கண்டிப்பாக சேருங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அரை கிலோவுக்கு நீங்கள் 1 கிலோ சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்றா போல் போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. chicken gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சாதத்தோடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.